ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நமக்கு எதிர்கொள்ள இருக்கக்கூடிய அக்னி நட்சத்திரத்துல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதே மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்களின் மூலமாக எளிமையாக செய்கின்ற பரிகாரங்கள் எந்த அளவுக்கு நமக்கு பலன் தரும் அப்படிங்கிற தகவல்கள் அனைத்தையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பொதுவா நமக்கு பங்குனி மாதம் வந்தது அப்படின்னாலே சித்திரையை நோக்கிய ஒரு பயம் அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். ஏப்ரல்ல எப்படி இருக்க போதோ வெயில் அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு மே மாதத்தை நினைச்சாலே பயமா இருக்கும். ஆனா இந்த ஆண்டு நமக்கு இருப்பதை விட மிக அதிகமான வெயிலினுடைய தாக்கத்தை நாம உணர்றோம். விஞ்ஞான ரீதியாக இன்னும் அதிகமாக இந்த வெயிலினுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதனால பொதுவா எல்லா இடங்களிலும் சொல்ற மாதிரி தான் நானும் முதல்ல இந்த ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லிடுறேன். வெயில்ல அந்த உச்சி நேரத்துல வெளியில போவதை முடிந்த வரைக்கும் தவிர்த்து கொள்ளுவது அப்படிங்கிறது நல்லது. அன்றாடம் உணவு எடுத்துக்கொள்ளும் போது நிறைய நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள், நிறைய தண்ணி, மோர், இளநீ, இந்த மாதிரி நிறைய நீர்ச்சத்து நம்முடைய உடம்புக்கு தேவைப்படுவது போல பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி விரதம் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். இதை நான் வந்து எல்லா விரதத்துக்கும் சொல்லுவேன். இந்த கோடை காலத்துல வரக்கூடிய விரதத்துக்கு மிக மிக முக்கியமானது. ரொம்ப பக்தி, அதனால நான் பச்சை தண்ணி கூட பல்லப்படாம நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு தயவு செஞ்சு தப்பு பண்ணாதீங்க. தண்ணீர் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், அது விரதத்துக்கு ஒன்றும் தோஷமே கிடையாது. அதனால தண்ணீர் நிறையவே குடிச்சுக்கோங்க. தண்ணீர் எடுத்துக்கிற மாதிரியே நம்முடைய உணவிலையும் ரொம்ப காரம், ரொம்ப புளிப்பு, ரொம்ப மசாலா இந்த மாதிரி எல்லாம் இல்லாம எளிமையான உணவுகளாக கூழு, கஞ்சி, பழைய சாதம் இது போல நம்முடைய உடம்புக்கு ஏற்ற மாதிரி உணவுகளை நாம எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த காலத்துல என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. முதல்ல எப்ப நமக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குது அப்படிங்கிற தேதியை பாத்திரலாம். அதுக்கு பிறகு செய்ய வேண்டியது செய்யக்கூடாததை பார்க்கலாம். வரக்கூடிய மே மாதம் நான்காம் தேதி துவங்கி மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமக்கு இந்த அக்னி நட்சத்திரம் நிறைவு பெறுகிறது. இந்த அக்னி நட்சத்திரம் அப்படின்னா என்ன? நான் நிறைய முறை நான் வந்து உங்களுக்கு இதுல செய்ய வேண்டியது செய்யக்கூடாததை சொல்லி இருந்தாலும் சிலர் அக்னி நட்சத்திரம்னா என்ன அப்படின்னு கேக்குறீங்க. அதை பத்தி சின்னதா ஒரு விளக்கத்தை உங்களுக்கு நான் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அக்னி பகவான் தனக்கு கிடைக்கின்ற இரைகளை எரித்து சாம்பலாக்குவது அப்படிங்கிறது தான் அவருடைய தொழில், அவருடைய வேலை அதுதான். இப்ப நீங்க ஒரு ஹோமம் நடத்துற போது பாத்தீங்க அப்படின்னா அதுல நிறைய நெய் விட்டு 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 அதுல நிறைய ஆகுதி கொடுத்து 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 இந்த பொருளை இந்த தேவர்களுக்கு கொடுங்க, இந்த தேவர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுற போது இந்த வேலையை செய்யக்கூடியவர் யாரு அப்படின்னா அக்னி பகவான் தான். அதிகமாக நாம உணவெடுத்து கொள்ளுகிற போது மந்தமான ஒரு சூழல் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும். அப்ப நாம என்ன செய்யணும்? கொஞ்சம் நம்முடைய வயித்தை காய போடணும். அப்படி காய போட்டோம்னா நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய அக்னி என்ன பண்ணும், இந்த செரிமானம் ஆகாமல் இருக்கக்கூடிய உணவுகளை எல்லாம் எரித்து நம்ம ஒரு உடலை சமநிலைப்படுத்தி நம்மளை அடுத்த வேளைக்கு பசி அப்படிங்கிறதை ஏற்படுத்தும். இது இயல்பா நம்ம உடம்புல நாம பார்க்கிற ஒரு மாற்றம் இல்லையா? இதே மாதிரி அக்னி பகவானுக்கு ஒரு சூழல்ல ஒரு மந்தமான நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டது. நிறைய ஆகுதி, நிறைய நெய், அவரால் எரிக்க முடியல, தகிக்க முடியல. அவருக்கு அப்படியே அந்த மந்த நிலை ஏற்பட்ட போது என்ன பண்றது அப்படின்னு தெரியாம மயங்கி இருந்த காலத்துலதான் இறைவனால் அவருக்கு ஒரு வரம் கிடைக்கப்பட்டது. அவர் கடவுள்கிட்ட கேட்கிறார், எனக்கு அதீதமாக எரிப்பதற்கு, அதீதமாக சுட்டு இதெல்லாம் எரிச்சு நான் சாம்பலாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பும் ஒரு காலமும் கொடுங்க அப்படின்னு கேட்டு அவர் பெற்ற காலம்தான் இந்த அக்னி நட்சத்திர காலம். இந்த அக்னி நட்சத்திரத்துல அக்னி பகவான் எல்லாத்துல இருந்தும் அந்த உஷ்ணத்தை இறக்கி தன்னை என்ன பண்றார், தகித்து கொள்கிறார். தனக்குள்ள இருக்கக்கூடியதெல்லாம் எரிச்சு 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 அதை சாம்பலாக்கி விட்டு தான் ரொம்ப மகிழ்ச்சியா அடுத்து என்ன போட்டாலும் அதை திரும்ப எரிக்கிறதுக்கு நம்ம எப்படி பசிக்கு தயாராகிறோமோ அது மாதிரி அவரும் தயாராகக்கூடிய ஒரு காலச்சூழல் தான் இந்த அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அக்னி நட்சத்திரம் எவ்வளவு உக்கிரமா இருக்கும்? அக்னியே உக்கிரமானது. அந்த உக்கிரமான அக்னி சூரியனோட சேர்ந்து நம்மள இன்னும் உக்கிரமா சுட்டெடுத்தது அப்படின்னா நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. அதனாலதான் அக்னி நட்சத்திர காலம் என்பது மிக மிக கடுமையானது அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. சரி, இந்த அக்னி நட்சத்திர காலத்துல எதுவுமே செய்யக்கூடாதா அப்படின்னு சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. அப்படி கிடையாது. சில விஷயங்களை செய்யலாம். பொதுவா சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக செய்யலாம். அதாவது கல்யாணம் பண்ணலாம். இந்த கல்யாணம் பண்ணலாம்னா கல்யாணம் பேசலாமா, பொண்ணு பார்க்கலாமா, பூ வைக்கலாமா, அல்லது உறுதி வார்த்தை பண்ணலாமா, இந்த மாதிரி எல்லாம் கேட்பீங்க. திருமணம் சார்ந்த எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் செய்யலாம். சீமந்தம் என்று சொல்லக்கூடிய வளைகாப்பு தாராளமா செய்யலாம். ஏன்னா வளைகாப்பு போடுற மாசத்துலதான் வளைகாப்பு போட முடியும், முன்னாடியோ பின்னாடியோ மாத்தி போட முடியாது. அதனால சீமந்தம் என்று சொல்லக்கூடிய வளைகாப்பு செய்யலாம். நிச்சயதார்த்தம் செய்றீங்களா, செய்யுங்க. இது போல சுப நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். வாடகை வீட்டுக்கு நாம குடி போகலாம். தவிர்க்கவே முடியலைங்க, இந்த மாசம் கண்டிப்பா நாங்க காலி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறவங்க வாடகை வீட்டுக்கு தானே, அதனால தாராளமா வாடகை வீட்டுக்கு நீங்க போகலாம். அதே மாதிரி இந்த கட்டடம் கட்டக்கூடியவங்க, கல்யாண மண்டபம் கட்டுறேன் அல்லது ஏதாவது ஒரு வியாபார ஸ்தலம் கடைகள் கட்டுறேன், அது சம்பந்தமான வேலைகள் துவங்கலாமா அப்படின்னு கேட்டா அது சம்பந்தமாக துவங்கலாம். இது எல்லாமே நம்ம எந்த காலத்துல செய்யலாம்? இந்த அக்னி நட்சத்திர காலத்துல தாராளமா செய்யலாம். செய்யக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? கண்டிப்பா அதுவும் இருக்கும் இல்லையா? ஒண்ணு இருக்குன்னா ஒரு பக்கம் இல்லை அப்படிங்கிறதும் வரும் இல்லையா? என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, மொட்டை அடிச்சு காது குத்தக்கூடாது.
மரங்களை வெட்டக்கூடாது, தோட்டத்தை புதுப்பிக்க கூடாது, புதுசா விதை விதைக்க கூடாது. அதே மாதிரி நல்ல காரியங்கள்ல புது வீட்டுக்கு குடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இப்ப வாடகை வீட்டுக்கு போலான்னு சொன்னீங்களேமான்னார், வாடகை வீட்டுக்கு தான் போகலாம். சொந்த வீட்டுக்கு நாமே கட்டி நாமே போய் குடியிருக்கக்கூடிய சொந்த வீட்டுக்கு போறதோ பால் காய்ச்சுறதோ அந்த மாதிரி வேலைகள் மட்டும் இந்த காலங்கள்ல தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறது நல்லது. அதனால்தான் நான் முதல்ல சொன்னேன், பொதுவா இந்த மாசத்துல யாரும் வாடகை வீட்டுக்கு கூட போக மாட்டாங்க. தவிர்க்க முடியாதவங்க போகலாம். ஆனா சொந்த வீட்டுல இருக்கிறவங்க, சொந்த வீடு கட்டணும்னு ஆரம்பிக்கிறவங்க, இப்ப சில பேர் நாங்க வீடு கட்ட போறோம் பூமி பூஜை ஆரம்பிக்கலாமான்னா அது நீங்க இந்த காலத்தை தவிர்த்து ஆரம்பிக்கலாம். ஆனா கல்யாண மண்டபம் மத்ததெல்லாம் கடைகள் அதெல்லாம் வியாபார தலங்களுக்கெல்லாம் இது பொருந்தாது. சொந்தமா வீடு சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட ஏதாவது பூஜைகள் ஆரம்பிக்கிறோம்னா அது இந்த அக்னி நட்சத்திர காலத்துல ஆரம்பிக்க கூடாது. அந்த காலத்துல கூரை வேயிறதுன்னு ஒரு வழக்கம் இருந்தது, இப்ப அதெல்லாம் இல்லை. ஆனா ஒரு சில கிராமங்கள்ல இப்பயும் கூரை வீடுகள்லாம் இருக்கு. அதனால கூரை வேய்வதையும் பொதுவா அக்னி நட்சத்திர காலத்துல செய்ய மாட்டாங்க. புதிதாக தூரதேச பயணம் போறவங்க இந்த அக்னி நட்சத்திர காலத்தையும் தவிர்த்துக்குவாங்க. இதுக்கெல்லாம் கால சூழல் அப்படிங்கிறதும் ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா வெயில் காலத்துல நிறைய பிரயாணம் பண்ண முடியாது, நடக்க முடியாது. அதனால அந்த காலத்துல நடந்து போனதால இதெல்லாம் சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம விமானத்துல போறோம், அல்லன்னா நம்ம வந்து கார்ல போறோம், அப்ப நாம இதை கடைபிடிக்கணுமா அப்படின்னா இதெல்லாம் தள்ளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா செஞ்சுக்கலாம். இல்ல கண்டிப்பா நாங்க வந்து இந்த நாளைக்குள்ள அந்த நாட்டுக்கு போய் சேர்ந்தே ஆகணும், எங்களுக்கு வீசா அப்பையில இருந்து தான் ஆரம்பிக்குது, இல்ல புதுப்பிக்கணும், இந்த மாதிரி சூழல் இருக்கிறவங்க அவங்க அவங்க சூழலுக்கு ஏற்ப இதை அமைத்துக் கொள்வது அப்படிங்கிறது நல்லது. பொதுவா என்ன விஷயங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால இந்த தகவலை உங்களுக்கு சொல்லிட்டேன். இதோட நமக்கு அக்னி நட்சத்திரம், சில நட்சத்திரங்களுக்கு தோஷம் இருக்கு, சில நட்சத்திரங்களுக்கு தோஷம் இல்லை அப்படின்னா என்னம்மா பண்ணலாம்னா, நான் பொதுவா எல்லாருக்குமே சொல்லிடுறேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோவில் இருந்தாலோ அல்லது ஒரு சிவன் கோயில் இருந்தாலோ ஒரு பெருமாள் கோயில், எந்த கோவில் இருந்தாலும் அந்த கோவில்ல சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுங்க. என்னெல்லாம் வாங்கி கொடுத்தா சிறப்பானது அப்படிங்கிறதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பால் வாங்கி கொடுக்கலாம், அது நல்ல குளுமையானது, அதனால பால் வாங்கி கொடுக்கலாம். இளநீர் வாங்கி கொடுக்கலாம், பன்னீர் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களால தயிர் வாங்கி கொடுக்க முடியும்னாலும் கொடுக்கலாம். சந்தனம், இது போல குளுமையான பொருட்கள் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். எளிமையா எல்லாராலையும் முடிந்தது பால், பன்னீர் இதெல்லாம் தாராளமா வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி சிவன் கோவில்ல சுவாமிக்கு தாரா பாத்திரம் அப்படின்னு ஒண்ணு வைப்பாங்க. அதாவது சிவபெருமானை குளிர்வித்தால் உலக உயிரினங்கள் அனைத்திற்குமே இந்த காலத்துல பிரச்சனைகள் இல்லாமல் அவர்கள் இதை கடந்து செல்வார்கள் அப்படிங்கிறதுக்காக எல்லா ஆன்மாவும் யாருக்குள்ள அடங்கி இருக்குன்னா சிவபெருமானுக்குள்ள அடங்கி இருக்கு. அப்ப அந்த சிவபெருமானுக்கு நாம இந்த தாரா பாத்திரத்தின் மூலமாக அப்படியே தண்ணீர் அபிஷேகம் ஆகி கொண்டே இருக்கும். நீங்க பல சிவன் கோவில்கள்ல நீங்க பார்க்கலாம், சுவாமிக்கு மேல அழகா அந்த தாரா பாத்திரம் வச்சு அதுல பன்னீர் விட்டு அது அப்படியே சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா சுவாமிக்கு அபிஷேகம் ஆகிக்கிட்டே இருக்கும். அதற்காக நாம பன்னீர் அப்படிங்கறத வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. இது இல்லாம தானம் பண்ணுவது அப்படிங்கிறது இந்த கோடை காலத்துல ரொம்ப விசேஷமானது. என்ன பண்ணணும்? தண்ணீர் தண்ணீர் தானம் பண்றது, நீர்மோர் தானம் பண்றது. அதே மாதிரி இந்த கோடை காலத்துல ஏதாவது நம்ம ஊர்ல கோயில்ல திருவிழாக்கள்லாம் அந்த மாதிரி வந்தது அப்படின்னா கொடை, அதுக்கப்புறம் விசிறி, செருப்பு, இதெல்லாம் இந்த கோடை காலத்துல இயல்பாகவே நாம் தானம் செய்தால் மிகப்பெரிய பலனை நமக்கு பெற்றுத்தரும். அதனால இந்த கோடை காலத்துல நமக்கு எப்படி நம்ம தண்ணி தேவைக்கு நம்ம எல்லா இடங்கள்லையும் போகும்போது தண்ணி பாட்டிலோட நம்ம போறோம். தண்ணியை வாங்கி வண்டி நிறைய போட்டு வச்சுக்கணும்ப்பா, அப்பதான்ப்பா நமக்கு இந்த வெயில்ல இருந்து தப்பிச்சுக்கலான்னு நாம நம்மோடே எடுத்துட்டு போறோம். ஆனா இதுல மற்ற உயிரினங்களையும் நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? வாயில்லாத ஜீவன்கள், ஆடு மாடு இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படும். அதனால கிராம பகுதியில இருக்கிறவங்க எப்பயுமே இது ஒண்ணு செய்வாங்க. மறந்துட்டாங்கன்னா நான் திரும்பவும் ஞாபகப்படுத்துறேன். இந்த கோடைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுனாலே வீட்டு வாசல்ல ஒரு தொட்டி வச்சிருவாங்க. அந்த தொட்டியில தண்ணி, கஞ்சி அல்லது மாடு சாப்பிட்ற மாதிரி பொருட்கள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கஞ்சி தொட்டின்னு வச்சு அதுல அதை ஊத்திக்கிட்டே இருப்பாங்க. அது போற வர்ற ஆடோ மாடோ நாய் கூட சமயத்துல போய் தண்ணி இருந்ததுன்னா அதுல இருக்கிற தண்ணியை வந்து அது குடிக்கும். எல்லா ஜீவராசிகளுக்கும் தண்ணி தேவை. அதனால உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க வசிக்கிற பகுதியில இது போல ஏதாவது ஜீவராசிகள் வரும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வைங்க. அதே மாதிரி பறவைகள் உங்க வீட்டு பக்கம் வரும் அப்படின்னா அதுக்கும் ஜன்னலோ பால்கனியோ எங்கேயாவது இடம் இருக்கு அப்படின்னா அதுக்கும் தண்ணி வைங்க. நம்ம வீட்டு வாசல்ல நாலு நாய் சுத்திக்கிட்டே இருக்கும்னா ஒரு பாத்திரத்துல தண்ணி வைங்க. ஏன்னா நாய்க்கெல்லாம் தண்ணி தேவைப்பட்டது, கிளிக்கு தண்ணி தேவைப்பட்டது, காக்காய்க்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா எங்க போகும்? அதுங்களுக்கெல்லாம் முந்தி நீர்நிலைகள் இருந்தது, இப்ப அதுவும் இல்லாம ஆக்கிட்டோம். அதனால நாம தான் நம்மால முடிந்த அளவுக்கு இந்த கோடை காலத்துல சின்ன சின்ன இந்த மாதிரி தர்மங்கள் செஞ்சோம் அப்படின்னா அந்த உயிர்களும் நம்மை வாழ்த்தும். இதோட மட்டும் இல்லாம நாம இந்த கோடை காலத்துல குறிப்பா இப்ப நமக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த அக்னி நட்சத்திர காலத்துல இறைவனை குளிர்விப்பது போல மலர்களால் அர்ச்சனை செய்வது, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கு நாம அபிஷேகம் செய்வது, இதெல்லாம் நாம செஞ்சோம் அப்படின்னாலும் இன்னும் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான, ஒரு இனிமையான, ஒரு குளுமையான வாழ்க்கையை நாம பெறுவதற்கு இறைவன் நிச்சயமாக நமக்கு வழிகாட்டுவார். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த வெயில சமாளிக்க முடியாம எல்லாருமே ரொம்ப திணறோம், ரொம்ப சிரமப்படுறோம். அதனால முடிந்த வரைக்கும் வெயில் நேரத்துல வெளியே போறத தவிர்த்து கொண்டு கொஞ்சம் காலை நேரத்திலேயோ அல்லது மதியத்துக்கு பிறகோ ஒரு மாலை நேரமா நம்ம வெளியே போற மாதிரி நம்முடைய திட்டங்களை வைத்துக் கொள்ளுவதுங்கிறது நல்லது. நிறைய தண்ணி குடிங்க, நல்ல ஆரோக்கியமான பழங்கள், பழச்சாறுகள் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமா வச்சுக்கோங்க.
நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.